நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் குரு பெயர்ச்சி பலன்கள், அதாவது 2024 மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு இடம் பெயர்ச்சி ஆகிறார். 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. குணமிகு வியாழ குரு பகவானே மனமுடன் வாழ மகிழுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரத குருநேசா கிரகதோஷமின்றி கடாட்சி தருள்வாய். குருவே நமக. இந்த குரு பெயர்ச்சி இந்த 2024 தமிழ் மாதம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி ஆங்கில தேதிக்கு மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி. இது மக்கள் பிரம்மாண்டமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒரு நிலை. குரு பெயர்ச்சின்னா மேக்சிமம் எல்லோருக்குமே ஒரு சந்தோஷந்தாங்க. ஜோசியரை எங்கே பார்த்தாலும் சரி, ஐயா குரு பெயர்ச்சி எனக்கு நல்லா இருக்குமா என் ராசிக்கு அப்படின்னு ஒரு பொது இடத்துலையும் ஒரு கோயில் குளங்களில் எங்கேயாவது பார்க்குற இடத்துலையும் கேட்குறது நம்ம கண்கூடாக பார்க்க முடியுது. ஆனால் அதே சனி பெயர்ச்சியாக இருக்கும்பொழுது யாரும் வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. சனி பெயர்ச்சினா ஒரு பயம், ஆனால் குரு பெயர்ச்சினாலே எல்லோருக்கும் ஒரு சந்தோஷம். அப்படி குரு பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு இந்த 2024 குரு பெயர்ச்சி 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது. சிலருக்கு ஓஹோன்னு இருக்கும், சிலருக்கு மீடியமாக இருக்கும், சிலருக்கு நியூட்ரலாக இருக்கும். அது யார் யாருக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். குருவுக்கு பல பெயர்கள் இருக்குது. பொன்னவன், அந்தணன். அதாவது குரு தனித்து இருக்கக்கூடாதுன்னு ஒரு பாட்டே இருக்குது. அந்தணன் தனித்திருக்கையில் அவதிகள் மற்ற உண்டுன்னா, தனித்த குரு இருக்கக்கூடாது, யார் கூடயாவது சேர்ந்து இருந்தால் ரொம்ப நல்ல பலனை தருவார். ஒரு ஜாதகத்தில் இந்த குருவே இல்லைன்னு சொன்னால் அவ்வளோதாங்க, ரொம்ப எல்லோருக்குமே கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். குரு தான் ஓரளவுக்கு எல்லா கிரகங்களையும் சேர்த்து பிடிச்சி பார்த்து, அதாவது இருக்கிற இடத்துக்கும் பலனை கொடுத்து, பார்க்குற இடத்துக்கும் பலனை கொடுத்து, கிரகங்களையும் பார்க்கும்பொழுது அந்த கிரகங்களுக்கு ஒரு செம்மையான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரகம் குரு. குரு இல்லையே என்று சொன்னால் நம்ம மானிட பிறவி அல்ல, இந்த பிரபஞ்சத்துக்கே வந்து ஒரு அசௌகரியமான நிலை ஏற்பட்டிருக்கும். குரு தான், குரு பார்க்க கோடி நன்மை பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த குரு பகவான் பார்த்திங்கன்னா சில இடங்களுக்கு ஸ்தான பலம் வரும், சில இடங்களுக்கு ஸ்தான பலம் வராது. கோச்சார ரீதியாக ஒரு குரு பகவான் 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான ஒரு பலன்களையே வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. குரு பொறுத்தவரையிலையும் குரு பலன் வந்தாச்சா திருமணத்துக்கு குரு பலன் தேவைப்படுகிறது. ஒருவருக்கு குரு தசையோ மற்ற தசை நடந்து குரு புத்தியோ நடக்கும் பொழுது ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வுகள் அமைகிறது. அதாவது என்னதான் ஒரு மனிதன் நல்ல நிலையில் இருந்தாலும் அவருக்கு பேரு புகழ் அந்தஸ்து இதெல்லாம் தரக்கூடிய ஒரு கிரகமே குரு தான். குருவினால் ஏற்படக்கூடிய பலன்கள் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். குரு பொறுத்தவரையிலையும் கடந்த ஆண்டு மேஷத்தில் இருந்தார். இப்போ இந்த ஆண்டு மே 1ஆம் தேதி முதல் சுமார் ஓராண்டு காலம் அந்த ராசியில் ரிஷபத்தில் சஞ்சாரம் செஞ்சு, அதாவது மே 1 மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வருகிறார். ரிஷபத்துக்கு இந்த ஓராண்டு சுமாராக இருந்து பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது ரிஷபத்தில் இருக்கும் குரு பகவான் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. மீன ராசி காலபுருஷனுக்கு 12வது ராசி, பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கிய இந்த மீன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி சாதகமாக பாதகமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஆண்டு 2ஆம் இடத்துல குரு இருந்தார். தனகாரகன் தனஸ்தானத்தில் இருந்தார். இந்த மீனராசி அன்பர்கள் பொருளாதாரத்தில் ரொம்ப பண வரவு என்பது, செல்வ செழிப்பு என்பது அதிகமாக இருந்துச்சு. பணம் பல வகையில் பையன் நிரப்பிச்சு சந்தோஷமாக இருந்தீங்க. குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் இருந்தது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துனீங்க, எல்லாம் பண்ணீங்க. ஆனால் இப்போ 3ஆம் இடம் என்பது சரியில்லாத இடம், துஷ்டானம்னு சொல்லுவாங்க. ஆனால் முக்கால் சுபம் தரக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லலாம். இந்த 3ஆம் இடம் ஸ்தான பலமா அப்படின்னா ஸ்தான பலம் இல்லை குருவுக்கு. இருந்த போதிலும் இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். கடந்த ஆண்டு அவங்களுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி இருந்திருக்கலாம், இந்த ஆண்டு இதுவாக இருக்கலாம். எடுக்கின்ற காரியங்கள் கைகூடும். வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் வரும். மற்றபடி உங்களுக்கு இப்போ பார்வை பலத்தை பார்க்கலாம். இந்த பார்வை பலம் அப்படின்னும் பொழுது 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் திருமணம் கைகூடி வரும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகள் ஆதரவாக இருப்பார்கள். கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும்.
முதல்ல கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும், அதான் ரொம்ப முக்கியம். பாருங்கள், கணவன் ஏழாம் இடம் என்பது கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். அப்போ ஏழாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பீங்க, நண்பர்கள் ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள், கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும். திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம் நண்பர்கள், உறவினர்கள் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. டோட்டல் சமூகமே உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பருங்க. இந்த 9ஆம் இடம் என்பது உங்களுக்கு அற்புதமான இடம். பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்க கொடுத்து வைக்கணும். சென்ற ஆண்டு பாக்கியஸ்தானத்தை சனி பார்த்தார், இப்பவும் பார்த்துட்டு இருக்கார். இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. தந்தையால் அனுகூலம், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம், அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். வெளிநாடு போகணும், உயர்கல்விக்காக போகணும், உத்தியோகத்துக்காக போகணும், இல்லை சொந்த தொழிலுக்காக போகணும், எதற்காக சென்றாலும் நீங்கள் சாதிப்பீர்கள் என்று சொல்லலாம். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். 9ஆம் இடம் சிறப்பாக இருக்கிறதால கடவுளுடைய, அதாவது திருவருளும் குருவருளும் நிறைந்த ஒரு வருடம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு சாதிக்கப் போகிறீர்கள். ஈஸிலி டு கெட், எதையும் போராடி ஜெயிக்க தேவையில்லை, எல்லாம் ஈஸியாக அது இது தானாக கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 11ஆம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுது. இப்போ 9ஆம் இடத்தை குரு பார்க்குறாருன்னு சொன்னால் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பிக்கைக்கு, அதாவது பாத்திரமான பணியாளர்களும் கிடைப்பார்கள். அதாவது நம்பி கடன் வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்க, தொழிலில் போடுங்க, தொழில் நல்ல ரெட்டிப்பு வருமானத்தை ஏற்படுத்தி தரும். அப்போ 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார்னா அப்போ தொழில் சிறந்து விளங்கும், உத்தியோகம் சிறந்து விளங்கினா தான் நல்ல லாபம் கிடைக்க போகுது, ரெட்டிப்பு வருமானம், கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்தை பார்க்க போகிறீர்கள். ஏழரை சனி நடந்தாலும் பயப்படாதீங்க, உங்களுக்கு குரு சாதகமாக இருக்கிறதால பொருளாதாரத்தில் ஒரு அளவு கடந்த ஒரு சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது. மொத்தத்தில் இந்த குரு பகவான் உங்களுக்கு ஒரு செல்வ செழிப்பை தரப்போகிறார். உங்களுக்கு திருப்பு முனை வாழ்க்கையில் ஒரு கோடீஸ்வரர் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல அதாவது குபேர சம்பத்தை வழங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது என்று சொன்னால் மிகையாகாது. சனி பகவான் 12ல இருந்து கொஞ்சம் செலவினங்களை ஏற்படுத்துவார். சுப செலவும் இருக்கும், அசுப செலவும் இருக்கும். இந்த ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கறதால குடும்பஸ்தானத்தை சனி பார்க்கறது சரியில்லைங்க. அதனால் குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துமை இருக்காது, சண்டை சச்சரவாக இருப்பாங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி பண வரவு பொருள் வரவு சுபீட்சமாக இருக்கும்னு சொல்லியிருக்கோம். ஆனாலும் கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்யக்கூடாது. இது சிறப்பல்ல. பேசுவதில் எச்சரிக்கை தேவை. மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதால எதிரிகளால் தொல்லை ஏற்படும். ருணரோக சத்துருஸ்தானம் இல்லைங்களா, கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழி பிதுங்க வைத்துவிடும். மற்றபடி உங்கள் தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை தேவை. இது சனி பகவானுடைய பார்வை பலத்தை சொன்ன ஸ்தான பலம், செலவுகள் ஏற்படும். ராகு பகவான் ராசியில் இருக்கிறது ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தும். எதையும் சட்டுப்பட்டுன்னு முடிக்க மாட்டீங்க. இதை ஏதாவது வீடு வாங்கணுன்னா 30 லட்ச ரூபாய்க்கு வாங்கணுன்னா ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ராகு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். கேது அதுக்கு ஆப்போசிட்டு சுருக்குவார். அப்போ கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு வரும். இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. அதனால் கணவன் மனைவி கிட்ட கருத்து வேறுபாடு வராது. குடும்ப உறுப்பினர்கள் தான் சண்டைக்கு வரக்கூடிய ஒரு நிலை இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்பை குறைத்து கொள்ளுங்கள். எல்லாமே சாதனையாக மாறும்.